Tube Tamil வணக்கம். காசாவினுடைய தென்புலத்தை அமைந்திருக்கின்ற ரெபா நகரத்தின் மீதான தாக்குதலுக்கு இஸ்ரேல் தயாராகிவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலினுடைய ராணுவ உயர் மட்டம் சற்று முன்னர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. அனைத்து ஏற்பாடுகளும் தயாராகிவிட்டன என்றும் இப்பொழுது இஸ்ரேலினுடைய அதி உயர் மட்டம் பச்சை கொடியை காட்டினால் ராணுவம் இறங்கிவிடும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதலை எப்படி நடத்துவது என்று சகல ஏற்பாடுகளும் நீண்ட நாட்களாக திட்டமிடப்பட்டு இப்பொழுது நடைபெற இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்காக இஸ்ரேல் நாற்பதாயிரம் கூடாரங்களை மேலதிகமாக வாங்கி இருப்பதாக நேற்றைய செய்திகள் வெளியாகி இருந்தமை கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் இன்று காலை இஸ்ரேல் ரெபா நகரத்தின் மீது இருக்கின்ற வைத்தியசாலை மீது வழமை போல தன்னுடைய தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பினுடைய கடைசி பெரு நகரமாக ரெபா நகரம் இருக்கின்றது. எகிப்து நாட்டினுடைய எல்லைப்புறமாக இருக்கின்றது. இங்கிருந்து மக்கள் எகிப்திற்குள் நுழையக்கூடாது என்பதற்காக எகிப்திய ராணுவம் தடை சுவர் அமைத்து காவலுக்கு நிற்பது தெரிந்தது. எனவே மக்கள் எங்கு ஓடுவது என்பது தெரியாத ஒரு நிலை இருக்கின்றது. அவ்விதம் ஓடி வருபவர்களை அனுப்புவதற்காக இந்த சிறப்பு கூடாரங்கள் அமைக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே தொண்டு நிறுவனங்கள் இஸ்ரேல் தாக்குதலை நடத்துமாக இருந்தால் பெரும் அழிவு ஏற்படும் என்றும் இரத்த குளத்தில் நீந்த நேரிடும் என்றும் வேண்டாம் என்றும் கேட்டிருந்தது. ஆனால் இதற்கிடையில் இஸ்ரேலினுடைய போருக்காக அமெரிக்கா ஒதுக்கிய பணம் அவசர அவசரமாக அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனினால் சற்று முன்னர் கையெழுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய செனட்டினுடைய அங்கீகாரம் கிடைத்ததும் ஜோ பைடன் கையெழுத்து வைக்க வேண்டும். இவ்வளவு விரைவாக அந்த நாட்டினுடைய அதிபர் எந்த சட்டத்திற்கும் கையெழுத்து வைத்தது கிடையாது என்றும் கூறப்படுகின்றது. ஆகவே இஸ்ரேலினுடைய தாக்குதல் நடைபெறப் போகின்றது. காசாவிற்கும் ஒரு பில்லியன் டாலர்களை ஒதுக்கி இருக்கின்றார்கள் உணவுப் பொருட்களை வழங்குவதற்காக என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான ஒரு நிலையில் இப்படியான ஒரு நிலையில் கிளைமேக்ஸை நோக்கி இந்த போர் செல்லுகின்றது. மிக ஆபத்தான கட்டங்கள் நெருங்கி கொண்டு இருப்பதாக திகிலாடும் கணங்கள் கூறுகின்றன. ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தொடர்பாக சட்டலைட் படங்கள் வெளியாகி இருக்கின்றன. சட்டலைட் படங்களை ஒப்பிட்டு நோக்குகின்ற நிபுணர் கிறிஸ் பிக்கார்ஸினுடைய கருத்துக்கள் வெளியாகி இருக்கின்றன. பிபிசி, நியூயார்க் டைம்ஸ் ஆகியவற்றில் வெளியாகி இருக்கின்றன. இந்த தாக்குதல் ஈரான் குறிப்பிட்டது போல வெறும் விளையாட்டு ட்ரோன்களினால் நடத்தப்பட்டது அல்ல. இது ஈரானினுடைய எஸ் முன்னூறு என்கின்ற ரஷ்யாவினால் வழங்கப்பட்ட ஏவுகணை கட்டமைப்பை பலத்த சேதத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது என்றும், தாக்குதலுக்கு முன்னதாக இஸ்கான் விமானப்படை தளம் எப்படி இருந்தது என்பது முதலாவது புகைப்படமாகவும், தாக்குதலின் பொழுது அது எவ்வாறு எரிந்து புகை போகின்றது என்பது இரண்டாவது புகைப்படமாகவும் வெளியாகி இருக்கின்றது.
சேட்டலைட்டின் தொலைவில் இருந்து பார்க்கின்ற பொழுது அங்கே தாக்குதலுக்கு உள்ளான புகையானது மிகப்பெரியதாக இருக்க வேண்டும் என்றே உணர முடிகின்றது. வெகு தொலைவில் இருந்து பார்க்கின்ற பொழுதே தாக்குதலுக்கு உள்ளான பகுதிகளினுடைய புகை மூட்டங்கள் தெளிவாக தெரிகின்றது. ஆகவேதான் தாக்குதல் வெற்றிகரமாகத்தான் நடைபெற்றிருக்கின்றது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இது விளையாட்டு பிள்ளைகள் விளையாடுகின்ற ட்ரோன்களை அனுப்பி இருக்கின்றது இஸ்ரேல், இது நமது நாட்டு பிள்ளைகள் விளையாடுகின்ற விளையாட்டு ட்ரோன் என்று சிரித்தபடி கூறியிருந்தார். ஆனால் அது உண்மை அல்ல என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது இந்த தாக்குதலினுடைய உண்மையை ஈரான் கூறுமாக இருந்தால் பதிலடியாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த வேண்டும். தாக்குதல் பெரிது என்பதை ஒப்புக்கொண்டால் ஈரானில் இருக்கின்ற பொதுமக்களினுடைய அதிருப்தியை சந்திக்க நேரிடும். எனவேதான் திருடன் கையில் தேள் கொட்டியது போல ஈரான் அமைதியாக இருந்து இதெல்லாம் ஒரு பெரிய தாக்குதலா என்று விவகாரத்திற்கு மூடு விழா நடத்தி இருக்கின்றது என்றும் அவர் கூறுகின்றார். ஆனால் இஸ்ரேல் இன்னொரு தாக்குதலை நடத்துமாக இருந்தால் விவகாரம் முடியவில்லை என்பது அர்த்தமாகும். ஆனாலும் இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதலானது ஓர் எச்சரிக்கையாகவே இருக்கின்றது. ரெபா நகரத்தின் மீதான தாக்குதல் நடைபெறப் போகின்றது. இந்த தாக்குதல் முடிந்த பின்னர் இஸ்ரேலினுடைய அடுத்த பாய்ச்சல் எங்கிருக்கும் என்பது ஒரு கேள்வி. ஈரான் விவகாரம் முடிந்துவிட்டது என்று அமைதியாக இருக்கக்கூடியவாறு கள நிலவரம் இருப்பது போல தெரியவில்லை. நான் அடித்தால் தாங்க மாட்டாய், நாலு மாதம் தூங்க மாட்டாய் என்பது போல ஈரான் அடித்த அடியில் இஸ்ரேல் தூங்கிவிட்டது என்று ஈரான் கூறிக்கொண்டிருக்கின்றது. இஸ்ரேல் பயந்து விட்டது, ஈரான் மிகவும் ஆற்றல் உள்ள ஒரு நாடு என்கின்ற ஈரானினுடைய பிரச்சாரம் ஓங்கி ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ஆனாலும் உண்மை அது அல்ல என்று இந்த செய்தி தெரிவிக்கின்றது. அதேவேளை இதற்காக மீண்டும் இஸ்ரேலை தாக்கினால் விவகாரம் தவறாகி சூழ்கொண்ட மேகமாக தவறான பாதைக்குள் சென்றுவிடும் என்பதை ஈரான் அறியாமலும் இல்லை. இப்போது சர்வதேச போர்க்கள நிலவரம் மிக மோசமான தடங்கள் நோக்கி இறங்கிக் கொண்டிருப்பதனால் இந்த இடத்தில் ஈரான் நிதானம் கடைபிடிக்க வேண்டியதும் அவசியமாகின்றது என்றால் அது மிகை கூற்றும் அல்ல. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.